ரோசி, நம்ம ஷாப்பிங் போலாம். ஸ்கூல் ஓபன் பண்ண போறாங்கல்ல, நம்ம போய் ஷாப்பிங் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாமா? அம்மா, நம்ம யார் கூடமா சேர்ந்துக்கிட்டு பர்ச்சேஸ் போறது? அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி இருக்காங்க, அவங்களையும் கூட்டிட்டு போலாமா பர்ச்சேசிங்க்கு? Aunty, aunty. என்னம்மா ரோசி, சொல்லுமா. ஆண்டி, எங்க கூட ஷாப்பிங் வரீங்களா ஆண்டி? எங்களுக்கு பேகு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போறோம், எங்க கூட வரீங்களா நீங்களும்?
ஆமாண்டா ரோசி, நான் கூட என் குழந்தைக்கு எடுக்கணும்டா. வரேன் வரேன்.
அம்மா அம்மா, ஆண்டி வரேன்னு சொன்னாங்கம்மா ஷாப்பிங்க்கு, அவங்களையும் நம்ம கூட்டிட்டு போலாமா? சரிடா ரோசி, ஆண்டி வராங்களா, நம்ம கும்பலா ஜாலியா போயிட்டு வருவோம் கடைக்கு. என்னம்மா இந்த ஆண்டி வரேன்னு போனாங்க, இன்னும் வரவே இல்ல. வருவாங்க செல்லம், வெயிட் பண்ணு. இப்பதானே சொல்லியிருக்கோம், அவங்க ரெடி ஆயிட்டு வர வேணாவா? என்னம்மா போமா. அதுக்கு நீ யாரையும் கூப்பிடாத, நம்ம மட்டும் போயிட்டு வந்திருந்தா பிரச்சனை இல்லை. நீ தானே யார் கூட தான் போலான்னு, அதனால பக்கத்து வீட்டு ஆண்டி கேட்டு பார்ப்போம்னு கேட்டு பார்த்தேன். வெயிட் பண்ணுடா, வந்தா போலாம். நாங்க கடைக்கு போறோம், கடைக்கு போறோம், கடைக்கு போறோம், கைய வீசி கைய வீசி நடந்துக்குன்னு கடைக்கு போறோம். நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போக போறீங்களா? அப்ப வந்து எங்க கூட பர்ச்சேஸ் பண்ணுங்க. பேக் ட்ரெஸ்ன்னு வாங்கலாம், நீங்களும் எங்க கூட கடைக்கு வாங்க. என்ன ரோசி இப்படி எல்லாம் பாட்டு பாடுற? அமைதியா வா, என் கூட வந்து அமைதியா இருக்கணும் தெரியாதா? வாய்க்கு வந்ததெல்லாம் பாடுறியா நீ, என்னால முடியலடா.
என்ன அம்மாவும் பொண்ணும் பேசுங்கிறீங்க? நான் கிளம்பி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
அம்மா நானும் வரேம்மா ஷாப்பிங்க்கு, நீங்க மட்டும் கிளம்புறீங்க, நானும் வரேன்.
சரி வா ஆசி, நம்மளும் போகலாம். இந்த ரோசியும் வரா.
அம்மா அத்தை இருக்கும் போதே போயிருந்தா சிம்ரன் எல்லாம் ஜாலியாக நம்ம ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்கலாமா, இப்போ போகலான்னு சொல்றியேம்மா.
இல்லை ஆசின், இப்போ தான் ஆண்டி கேட்டாங்க இப்போ ஷாப்பிங் போகலாம் வரீங்களான்னு. சரி உனக்கும் நம்ம பேக்லாம் வாங்கணுமே, அதனால் போகலான்ட்டோம். இப்போ நீ தான் வரையா வரலையா சொல்லிடு. இல்லை நான் மட்டும் போயிட்டு வரேன், எனக்கு திங்ஸ் வாங்கிட்டு வரேன்.
அம்மா அம்மா நானும் வரேம்மா, எனக்கும் வீட்டில் ஒரே போர் அடிக்குது, ஷாப்பிங் ஒரு ஜாலியாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாமா. என்னக்கா என்ன பண்றீங்க? உங்களுக்கும் நாளைக்கு ரீ ஓபனா ஸ்கூலு? ஆமா ரோசி. அக்கா அப்ப நம்ம அப்படியே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நம்ம ஐஸ்கிரீம் கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமாக்கா? ஓகே ரோசி, நம்ம போய் சாப்பிடலாம்.
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி ஐஸ்கிரீம் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எங்கள் முடிவும் தேவை, நீங்களே முடிவு எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் பெரிய மனுஷங்க கிடையாது.
என்னம்மா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு கூட ஒரு சுதந்திரம் இல்லையாம்மா?
அதெல்லாம் இல்லை, தலை வலிக்குது, கால் வலிக்குது, ஃபீவர் வருதுன்னு சொல்லிட்டு எதனா என்கிட்ட சொல்லிப்பாரு, அப்போ இருக்கு.
என்னங்க ஆண்டி அக்காவை போயிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்க? அக்கா ஐஸ்கிரீம் தானே கேக்குறாங்க, வேற என்ன கேக்குறாங்க? அமைதியா இரு ரோசி. அம்மா போமா, நான் அக்கா ஆண்டியே போறேன். என்ன ரோசி, இவங்கெல்லாம் சும்மா திட்டிக்கிட்டே இருக்காங்களா? அவங்கெல்லாம் அப்படிதான் கொஞ்சம் திட்டுவாங்க, அதெல்லாம் கேர் பண்ணிக்காத வீடு. அக்கா நீங்க எப்படிக்கா இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டீங்க?
அதெல்லாம் தானாக வளருதுடா. நீ ஏன் இன்னும் கொஞ்ச நாள்ல வளர்ந்துட போற? ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வளர போகிறோம். நீ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டாக போகும்போது ஒவ்வொரு இன்ச்சாக வளர்ந்துக்கிட்டே வருவடா ரோசி. ஆண்டி ஆண்டி, அங்கே ஐஸ்கிரீம் கடை இருக்கு, வாங்க ஆண்டி. முதல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்புறம் பர்ச்சேசிங் போகலாம். ரோசி, இங்கே வாங்க. என்னம்மா? ஆண்டி கிட்ட எல்லாம் அப்படி கேட்கக்கூடாது, அதெல்லாம் தப்பான பழக்கம். யார்கிட்டயும் எந்த பொருளையும் கேட்கக்கூடாது, புரியுதா?
விடுங்க விடுங்க, குழந்தை தானே, எங்க குழந்தைய திட்டுறீங்க?
அம்மா, ரோசி பாப்பா தான் ஆசைப்படுறாள் அம்மா. வாமா நம்ம போகலாம். முதல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்புறம் பர்ச்சேசிங் போகலாமா? அக்கா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குக்கா. ஐஸ்கிரீம் நல்லா இருக்குல்ல, டேஸ்டா இருக்குல்ல அக்கா? ஆமா ரோசிமா, நல்லா இருக்கு செல்லம், சாப்பிடுங்க.
என்னங்க அன்னக்கிளி, உங்க நாத்தனார் ஊருக்கு போயிட்டாங்களா? அவங்க வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல?
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருந்திருக்கோம். அவங்க கிளம்பிட்டாங்க ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. ஐயோ, அவ வந்திருந்தா மொத்த செலவும் என் தலையில தானே கட்டியிருப்பா.
ஆண்டி ஆண்டி, இந்த ஐஸ் நல்லா இருக்குல்ல ஆண்டி? இன்னும் ரெண்டு வாங்கிக்கின்னு வீட்டுக்கு போலாமா ஆண்டி?
ஏய் ரோசி, நீ அடி வாங்க போற. ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கேடு.
ஆமாம் ஆமாம்மா ரோசிம்மா, ஐஸ்கிரீம்லாம் நீ கூட ரொம்ப சாப்பிடாத. நான் அக்காவை கூட பாரு, ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். இன்னைக்கு ரெண்டு பேரும் நீங்கள் சரி போகலான்னு கேட்கவே வெளியே வந்திருக்கோம். சரி ஒரு நாளைக்கு ஓகே பண்ணலான்னு தான் பண்ணியிருக்கேன். ஓகே புரியுதா? உங்கள் அம்மா கிட்ட கூட நீ இனிமேட்டுக்கு ஐஸ்கிரீம் கேட்காத, அது நல்லதுக்கு இல்லைடா ரோசி.
என்னங்க பண்றது, இவன் சொன்னா கூட கேட்க மாட்டேன்றாங்க. சின்ன குழந்தையா இருக்கா இல்லைன்னு பார்க்கறேன், இல்லைன்னா நான் அடிச்சிடுவேன். சரி குழந்தைய அடிக்க வேணான்னு பார்க்கறேன்.
அடிக்கலாம் அடிக்காதேப்பா, குழந்தைக்கு எடுத்து சொல்லுப்பா. எடுத்து சொன்னாலே குழந்தைங்களுக்கு புரியும். நம்ம அதட்டுனா குழந்தைங்க திரும்ப செய்வாங்க. நம்ம நைஸாக சொல்லணும் குழந்தைங்களுக்கு. வாங்க, ஜவுளி கடை வந்துச்சு. எந்த துணி வேணும், எந்த பேக் வேணும்னு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஏய் ரோசி, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கும் ரோசி, நான் எடுத்து தரேன் அம்மா உனக்கு.
அம்மா, எனக்கு அந்த Dress சூப்பரா இருக்குமா, அந்த பேக் தாம்மா வேணும். அதுல பொம்மை போட்டுக்குதுமா, அந்த பேக் தாம்மா வேணும். நான் அதுதான் நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேன்.
சரி சரி, அடம் பிடிக்காத, நான் வாங்கி தரேன், அமைதியா இரு. உனக்கு அந்த பேக் தானே வேணும், வாங்கி தரேன், அமைதியா இரு.
அம்மா, எனக்கு இங்கே ஒன்றும் ரொம்ப நல்லா இல்லாத மாதிரியே தோணுதும்மா. எனக்கு செட் ஆகலையேம்மா.
உனக்கு பிடிச்சா வாங்கிக்கோ. இப்போ தானே உனக்கு வாங்கி கொடுத்தேன். நீ வாங்கலனாலும் பரவாயில்ல, நான் திங்ஸ் வாங்கிக்கிறேன், சேலை எடுத்துக்கிறேன், நீ அமைதியாக என் கூட வா.
எப்படா சொல்வான்னு பார்த்துட்டு இருந்தியம்மா. எனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு விட உனக்கு சேலை தான் முக்கியமா?
பிடிச்சா எடுத்துக்கம்மா, இல்லைன்னா விட்டுடுமா.
சரி ஓகேம்மா, பார்க்குறேன். என்னக்கா ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டீங்களா? இல்லைடா ரோசி, எனக்கு ஒன்றும் செட்டே ஆகலடா. அக்கா இங்க பாருக்கா, எனக்கு அந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதை தான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக போறேன். எங்க அம்மா வாங்க போறாங்க அக்கா.
ஆ, அந்த சேலை எவ்வளோ ரூபாங்க? ஆ, அந்த சேலையை கொடுத்துருங்க, பேக் பண்ணுங்க. எவ்வளோ? 2000 ரூபாவா? ஆ ஓகே ஓகே, நான் பே பண்ணுறேன், நீங்கள் கொடுத்துருங்க. என்ன எல்லாரும் கிளம்பலாமா? வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க.
ஏங்க ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுங்க, நான் வீட்டில் வந்து தரேன்.
ஐயோ, இவ வேறு 1000 ரூபாய் கடன் கேட்குறா, கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளான்னு வேற தெரியல. இப்போ தான் முதல் முறையாக இவ கூட வரோம், என்ன பண்ணுறது? இந்தாம்மா.
ரொம்ப நன்றிங்க.
என்ன இவ காசு வாங்கிட்டு முன்னாடி போயிட்டா?
இந்தாப்பா அந்த பேக்குக்கு 1000 ரூபாய் கொடுப்பா.
என்னடா இவ பைசா இல்லாத ஷாப்பிங் வந்தாளா? என்கிட்டயே ஆட்டையை போட்டுட்டாலே 1000 ரூபாவை, அதில் தான் பேக்கே வாங்குறா.
என்னம்மா அந்த ஆண்டிக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்தியா?
ஆமாண்டி, கூட வந்தாங்களே கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. உனக்குலாம் நல்லா இப்படி தான் வேணும். எங்கள் அத்தை கூட ஷாப்பிங் வந்தால் எங்கள் அத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு வலிக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடு, பார்த்துக்கிறேன் உன்னை. ஐயோ, இவ வேற என்ன இப்படியெல்லாம் பேசுகிறா. ஏங்க வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
அக்கா அக்கா வாங்க அக்கா, நம்ம வீட்டுக்கு போலாம் ஜாலியா. பேக் நல்லா இருக்காக்கா எனக்கு?
ஆ நல்லா இருக்கு ரோசி, நல்லா இருக்கு. எப்படி ரோசி என்னுடைய சாமர்த்தியம், காசு இல்லாமலே அவங்க கிட்ட காசு கேட்டால் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு தான் அப்புறமா போய் கேட்டேன். கொடுத்தாங்கல்ல, உனக்கு பேக் வாங்கி கொடுத்துட்டல.
அம்மா நீ சரியான பயங்கரமான உஷாரான ஆளுமா நீ.
ஏய் சும்மா இருடி நீ வேற, நான் காசு கொடுத்துருவேன் உங்களுக்கு.